ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் கருப்பு உளுந்தை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து அதை பேனில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாகணும். அப்போ தான் உள்ளேயும் வறுப்பட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். இந்த உளுந்தை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பதினஞ்சு மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வத்தல் கொஞ்ச நேரத்திலேயே வறுபட்டுரும். இதையும் நம்ம உளுந்து தட்டி வச்சுருக்கிறோம்ல, அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் சூடாக இருக்கும்போதே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கோங்க. அது ரொம்ப வறுபடாது, நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கிறதுக்காக இந்த பேன்லேயே அந்த சூட்டில் அப்படியே போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்படியே இந்த பேன்லேயே ஆற விட்டுறணும். இது கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக வறுபட்டுரும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருக்கிற உளுந்து, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள் இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு அரைச்ச உடனே இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து அரைச்ச உடனே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு ஒரு பதினஞ்சு பூண்டு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறது நம்மளோட விருப்பம்தான். ரொம்ப நைஸாக வேணும்னு விருப்பப்பட்டால் நைஸாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பிறுபிறுப்பாக அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நம்ம டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.